இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா சாப்பாடு. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை வாங்கியிருந்தேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை மதியானம் சாப்பாடு நம்ம வீட்டில் மதியானத்துக்கு முருங்கைக்கீரை பொரியல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்தால் வாங்கி வச்சுருவேன். எங்கள் பாப்பாவங்களாம் முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க. அகத்திக்கீரையோட முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை ஏற்கனவே உடலுக்கு நல்லதான், அதனால் செய்வேன். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருந்தேன். 2 ஸ்பூன் எண்ணெய், 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டுட்டு நல்லா வதங்கினோன்னா வெங்காயம் நிறையா நிறையா போடணும். அப்போ தான் முருங்கைக்கீரை டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா நல்லா உருகிட்டு தண்ணியில் அலசி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் முருங்கைக்கீரையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் சின்ன ஜீரகம் போட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் 2 சில் தேங்காய், 2 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு தூள் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு சேர்த்துட்டிங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சேன் மத்தியானம். ஏன்னா சிம்பிளாக தான் செஞ்சேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு ஒரு 4 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டுட்டு நல்லா உப்பு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு 1 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு எடுத்துருந்தேன். 1.5 டம்ளரு. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 5 டம்ளர் தண்ணி வச்சேன். ஏன்னா தண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்தால் சாதம் நல்லா இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினோடனே நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போட்டேன். ஒரு 2 ஸ்பூன் போல் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அரிசி பருப்பு ஒன்றா எடுத்து போட்டு நம்ம வந்து தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் ஒரு 1/4 ஸ்பூன் போல் தூள் உப்பு போட்டிருந்தோம், சால்ட்டு. அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் விசில் விட்டுருந்தேன். நான் வந்து 3 விசில் விட்டுட்டேன். 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சத்து மாவு எங்கள் பாப்பாவுக்காக நான் அரைச்சி ஹாஸ்டலுக்கு கொடுத்து விடுவேன். இந்த வீடியோ நான் போடுறேன், உங்களுக்கு பெரிய வீடியோ போடுறேன். இதை நான் அரைக்கும்போது வறுத்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்கலை. இப்போ நான் இதை வந்து வறுத்து தான் வச்சுருக்கேன். மாவை பொடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சைடிஷ் பார்த்திங்கன்னா கூட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல்.
அதுக்காக தான் இப்ப பாக்குறது.
அதுக்கப்புறம் காலையில் வச்ச பூரி குருமா இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அப்பளம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு.
அதான் அவர் சொல்றாரு, கூகுள்ன்றனால அவரே சொல்றாரு 22 வரைக்கும் விடலாம் அப்படின்றாரு.
வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இன்றைக்கி ரொம்ப நன்றி, வணக்கம்.
22 வரும் அப்படின்றாரு.